ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு வந்து ஒரு கல்யாண வீடு, அப்புறம் வந்து ஒரு பால் காய்ப்பு வீடு, ரெண்டு வீட்டுக்கும் போகணும் பார்த்துக்கோங்க. எங்க அம்மா காலையிலே கிளம்பியாச்சு. நான் இப்போ தான் மேக்ஸ் வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு வந்தேன் பார்த்துக்கோங்க. எங்கள் அம்மா இன்னைக்கு தான் சீக்கிரம் கிளம்பியிருக்கா. இல்லைன்னா நான் தான் வந்து ஏம்மா என்ன தேயின்னு அங்கே வீடியோவில் சொல்லவே இல்லைம்மா. அதுக்கு முன்னாடி தேய்ச்சாச்சு.
ஆ, ஐயோ பார்த்துக்கிட்டா இருக்காவ.
சரி தேய் எம்மா ஒரு அவசரம் கொடுக்க.
ஐயோ பார்த்துக்கிட்டு தானே இருக்காவ.
அதே ரெண்டு தடவை சொல்லியாச்சு, நோட் பண்ணிக்கோங்க. தேய் ஒழுங்கு அந்த டப்பா போ. அவ்வளோ எண்ணெயை அள்ளி தேய்ப்பா, கொஞ்சம் தேய்.
யாச்சி எவ்வளோ நாளாச்சு.
நான் குளிக்க மாட்டேங்கிறத எங்க அம்மா சிம்பாலிக்கா சொல்லி காட்டுறா பாருங்க. உங்க அம்மா உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி விடுவாங்க அப்படின்னாலும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்கண்ணா. ஆனா எங்க அம்மா வந்து குளம் மாதிரி ஆக்கிடுவா. நம்ம தலையை வந்து ஸ்டைலாவே இருக்க விட மாட்டாங்க பாத்துருங்க.
ஆ ஆ குளமாயிரு.
இந்த அந்நியன் அம்பி மாதிரி நம்மள ஆக்கி விட்டுருவா.
காதோட வடியும். ஆ ஆ காதோட வடியும்மா.
ம் ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you. Thank you சொல்லுமா.